அவர்களே, காணொளியில் உங்களுடன் இணைவது உங்கள் தமிழாசிரியை. நாம் சென்ற காணொளியில் இடுகுறி பெயர் எனும் இலக்கணத்தில் உள்ள வினா விடைகளை நமது பாட ஏட்டில் எழுதினோம். தற்பொழுதும் பாட ஏட்டை எடுத்துக்கொள்ளவும். பாட ஏட்டில் புதிய பக்கத்தில் காரணப்பெயர் என்னும் தலைப்பை அழகாக எழுதி கொள்ளவும். வினா விடை, வினா விடை. பாட ஏட்டில் எழுதும் பொழுது சொல்லிக்கொண்டே எழுதுதல் மிக அவசியம். முதல் வினா, காரணப்பெயர் என்றால் என்ன? காரணப்பெயர் என்றால் என்ன? ஒரு பொருளுக்கு காரணம் கருதி இட்டு வழங்கும் பெயர் காரணப்பெயர் எனப்படும். ஒரு பொருளுக்கு காரணம் கருதி இட்டு வழங்கும் பெயர் காரணப்பெயர் எனப்படும். நாம் சென்ற காணொலியில் இடுகுறி பெயர் எழுதும்போது காரணமே கருதாமல் இல்லையா, நம் முன்னோர்கள் இட்டதை நம்ம அப்படியே வழங்கி வருது. இதுவும் காரணத்தோட இட்ட பெயர் தான் காரண பெயர். இப்போ எடுத்துக்காட்டாக வளையல். வளையல் என்ன இது? வளைந்து இருக்கிறதுனால வளையல். முக்காலி, மூன்று கால் இருக்கிறனால முக்காலி. நாற்காலி, நான்கு கால் இருக்கிறனால நாற்காலி. இதெல்லாம் காரணம் கருதி சொல்லுறதுனால இதை நம்ம காரண பெயர் அப்படின்னு சொல்கிறோம். இரண்டாவது வினா எழுதும் பொழுது ஒரு கோடு இடைவெளி விட்டு எழுத வேண்டும். இரண்டாவது வினா, காரண பெயர் எத்தனை வகைப்படும், அவை யாவை? காரண பெயர் இரண்டு வகைப்படும். அவை காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர். காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர். மூன்றாவது வினா எழுதும் பொழுதும் ஒரு கோடு இடைவெளி விட்டு எழுத வேண்டும். மூன்றாவது வினா, காரண பொது பெயர் என்றால் என்ன? காரணம் கருதி இடப்பட்ட பெயர் பொதுவாய் உள்ள எல்லா பொருளுக்கும் வழங்கப்படும். இல்லையா? காரணம் கருதி இட்டது தான். இப்போ பறவை, பறப்பதனால் நம்ம பறவைன்னு சொல்கிறோம். அது காரண பொது பெயர், சரிங்களா? பறவை எல்லா, இப்போ கிளி, காகம் இல்லையா, குயில், இது எல்லாமே நம்ம தனித்தனியாக சொல்லாமல் ஒரே இடத்துல பார்க்கும்போது பறவை அப்படின்னு இல்லையா பொதுவாக சொல்லுவோம். அதுக்கு பொதுவாக சொல்லும்போது பறவை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதனால் இது காரண பொதுப்பெயர். அடுத்தது நான்காவது வினா, காரண சிறப்பு பெயர் என்றால் என்ன? காரணம் கருதி இடப்பட்ட பெயர் ஒரு பொருளை மட்டுமே சிறப்பாய் குறிக்கும். காரணம் கருதி இடப்பட்ட பெயர் ஒரு பொருளை மட்டுமே சிறப்பாய் குறிக்கும். இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தோமா, மீன் கொத்தி பறவை.
நம்ம பறவை வந்து பொது பெயர் இல்லையா, காரண பொது பெயர் சொன்னோம். காரண சிறப்பு பெயரில் நம்ம வந்து மீன் கொத்தி பறவைன்னு சொல்லுவோம். அதுக்கு மட்டும் தனியாக, ஏன்னா இந்த பறவை மட்டும்தான் என்ன பண்ணுவோம், மீனை கொத்தி சாப்பிடும். இப்போ மரங்கொத்தி பறவை, அந்த மரங்கொத்தி பறவை என்ன பண்ணும், மரத்தை கொத்திகிட்டே இருக்கும். அதனால் அதுக்கு மரங்கொத்தி பறவை. இந்த மாதிரி சிறப்பாக அதுக்கு அமைஞ்சதுன்னா அது காரண சிறப்பு பெயர். நன்றி மாணவர்களே.